கனடாவிலே தற்போது ஒரு மிகப்பெரிய மோசடி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. டொரண்டோவிலே இந்த மோசடி அதிகமாக அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக டொரண்டோவிலே இருக்கின்ற நம்முடைய தமிழர்கள் இந்த செய்தியை பாருங்கள். இது உங்களை எச்சரிக்கையாக இருப்பதற்கு உறுதுணை புரியும். கனடாவின் டொரண்டோ நகரிலே அப்பாவி மக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு பெரிய டாக்ஸி மோசடி திட்டத்தை கனடிய காவல்துறை தற்போது அம்பலப்படுத்தி இருக்கின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை பதினோரு பேரை கைது செய்து அவர்கள் மீது நூறுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருப்பதாக டொரண்டோ காவல்துறை கடந்த வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. இந்த மோசடி கும்பலானது தங்களை உண்மையான டாக்ஸி ஓட்டுநர்கள் போல காட்டிக்கொண்டு வாடிக்கையாளர்களின் டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை நூதனமாக திருடி வந்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் தொடங்கப்பட்ட இந்த விசாரணையிலே இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்திருப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்களினுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கலாம் என்றும் டிடெக்டிவ் டேவிட் கோஃபி செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். இந்த மோசடி மூலம் சுமார் ஐந்து லட்சம் டாலருக்கும் அதிகமான பணம் மற்றும் பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக காவல்துறை மதிப்பிட்டுள்ளது. இந்த மோசடி எப்படி நடக்கிறது என்று சொன்னால், காவல்துறையினுடைய தகவல் படி பார்க்கின்ற போது இந்த மோசடி கும்பல் உரிமம் பெற்ற டாக்ஸிகளைப் போலவே தோற்றமளிக்கும் போலியான வாகனங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களை ஏற்றிக்கொண்டு பயண கட்டணத்தை டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு மூலமாக செலுத்துமாறு வற்புறுத்துகிறார்கள். மேலும் பணம் செலுத்துகின்ற போது வாடிக்கையாளர்களின் அசல் கார்டை வாங்கி கொண்டு அதே போன்ற தோற்றமளிக்கும் போலி கார்டை அவர்களிடம் திரும்ப கொடுத்துள்ளனர். பின்னர் திருடப்பட்ட அசல் கார்டுகளை தங்கள் கூட்டாளிகளிடம் கொடுத்து அதன் மூலம் உடனடியாக பணம் எடுப்பது, சட்டவிரோத காசோலைகளை டெபாசிட் செய்வது மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது போன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக வாடிக்கையாளர்களிடமிருந்து கார்டுகள் திருடப்பட்டு எட்டு மணி நேரத்துக்குள்ளாக இந்த குற்றச் செயல்களை அவர்கள் அரங்கேற்றுகிறார்களாம். இந்த மோசடி கும்பல் பெரும்பாலும் இரவு நேரங்களிலேயே செயற்பட்டுள்ளது. குறிப்பாக தியேட்டர் டிஸ்ட்ரிக்ட் மற்றும் கிங் ஸ்ட்ரீட் வெஸ்ட் போன்ற பகுதிகளில் இருக்கின்ற பார்கள் மற்றும் திரையரங்குகளிலிருந்து வெளியே வருகின்ற வாடிக்கையாளர்களைத்தான் இவர்கள் குறிவைத்துள்ளனர். எப்போது அதிக வாடிக்கையாளர்கள் வருவார்கள் என்பதை அவர்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி டிடெக்டிவ் கோஃபி தெரிவித்திருக்கின்றார். மேலும் இவர்களின் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனையிலே லட்சக்கணக்கான டாலர் மதிப்புள்ள சொத்துகள், ஆடம்பர பொருட்கள் மற்றும் கலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மக்கள் இதிலிருந்து தங்களை தாங்களே எப்படி காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உண்மையான டாக்ஸியை முதலில் நீங்கள் அடையாளம் காண வேண்டும். அதாவது வாகனத்திலே டாக்ஸிக்கான பிரத்யேக உரிமத்தட்டு இருக்கின்றதா என்பதை சரிபாருங்கள். ஓட்டுநரின் அடையாள அட்டையை தெளிவாக தெரியும்படி ஓட்டுநர் வைத்திருக்கிறாரா என்பதை பாருங்கள். கட்டண மீட்டர் மற்றும் பாயிண்ட் ஆஃப் சேல் இயந்திரம் சரியாக இயங்குகிறதா என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் உண்மையான டாக்ஸி ஓட்டுநர்கள் ரொக்க பணத்தினை ஒருபோதும் மறுக்க மாட்டார்கள். உங்கள் கார்டை உங்கள் பார்வையை விட்டு அவர்கள் எடுத்து செல்வதற்கு ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். மேலும் உங்கள் பின் நம்பரை யாரிடமும் கொடுக்க வேண்டாம் என்றும் போலீஸ் தரப்பு அறிவுறுத்தி இருக்கின்றது. ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் உடனடியாக பயணத்தை மறுத்துவிட்டு டொரண்டோ காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மோசடியில் இதுவரை பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அவர்களின் வங்கிகள் மூலம் முழு பணமும் திரும்ப வழங்கப்பட்டு விட்டதாகவும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. ஒரு சில வேளைகளிலே நீங்களும் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ளுங்கள். நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனேடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.